Welcome to S B Tamil online channel.
குடும்ப அட்டை சிறப்பு முகாம், நியூ கார்டு அப்ளை, உறுப்பினர் சேர்க்க, நீக்கம் செய்ய, முகவரி, ஃபோன் நம்பர் மாற்றம் செய்ய, மூத்த குடிமக்களுக்கு அங்கீகார சான்று பெற அனைத்திற்கும் உடனடி தீர்வு இந்த முகாமில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கார்டுகளில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், முகவரி மாற்றம் போன்ற சேவைகளுக்கான சிறப்பு முகாம் நடத்தப்பட உள்ளது. மூத்த குடிமக்களுக்கு அங்கீகார சான்று வழங்கப்படும். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், பொது விநியோக திட்டத்தின் பல பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் என அறிவி. அதன்படி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர்ப்பு முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடுத்தர வர்க்க மக்கள் பயன்பெறும் வகையில் முகாம் நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. மத்திய மாநில அரசுகள் சார்பாக நியாய விலைக்கடைகளில் மானிய விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அரிசி, பருப்பு, பாமாயில், சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு நியாய விலைக் கடைகளில் இரண்டு கோடியே இருபது லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் ரேஷன் அட்டை இருந்தால் மட்டுமே மகளிர் உரிமைத் தொகையானது வழங்கப்பட்டு வருகிறது. ஏராளமான மக்கள் புதிய ரேஷன் கார்டை பெறுவதற்கான விண்ணப்பத்தை காத்திருக்காங்கன்றதை சொல்லியிருக்காங்க. சுமார் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் மக்கள் விண்ணப்பித்திருந்த நிலையில் ஒரு லட்சத்தி மேற்பட்டவர்களுக்கு கார்டுகள் புதிதாக வழங்கப்பட்டு மற்ற விண்ணப்பதாரர்களுக்கு விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டவரதாக சொல்லியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே ரேஷன் அட்டை உள்ளவர்கள் தங்களது குடும்ப அட்டையில் புதிதாக பெயரை சேர்ப்பதற்கும் நீக்குவதற்கும் முகவரி மாற்றம் செய்வதற்கும் சூப்பரான வாய்ப்பை தமிழக அரசு அறிவித்துள்ளது. குடும்ப அட்டையில் புதிதாக நீங்கள் உறுப்பினர் சேர்க்கணுன்னாலும் சரி, அல்லது ஏற்கனவே உள்ள பேரை நீக்கம் பண்ணுறதுனாலும் சரி, அல்லது முகவரி மாற்றம், தொலைபேசி எண் பதிவு இல்லை மாற்றம் செய்யணும்னா உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும்ன்றதை சொல்லி, மேலும் நியாய விலைக் கடைகளில் பொருள் வ பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்களுக்கு உள்ளிட்டோருக்கு அங்கீகார சான்று வழங்கப்படும்ன்றதை சொல்லியிருக்காங்க. மேலும் பொது விநியோக கடைகளின் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவை குறைபாடுகள் குறித்து புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றை பொதுமக்கள் முகாமில் தெரிவித்தால் குறைகளை விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்ன்றதை சொல்லியிருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா சென்னைக்கான அறிவிப்பு. மண்டல அலுவலகங்களில் பார்த்தீங்கன்னா மற்ற மாவட்டங்களில் அந்தந்த மண்டல அலுவலகத்தில் நடைபெறும் இச்சேவையை குடும்ப அட்டைதாரர்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நன்றி.